நாம் பேசுகிற ஒவ்வொரு வீண் வார்த்தைக்கும் தீர்ப்பு நாளில் நாம் கணக்கு கொடுக்க வேண்டும். பெரியமானவர்களே, நீங்க பூசைக்கு வரலைன்னா கணக்கு கொடுக்க வேண்டும் இல்லை. நீங்கள் உதவி செய்யலைன்னா கணக்கு கொடுக்க வேண்டும் இல்லை. நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வீண் வார்த்தைக்கும் கடவுளிடம் கணக்கு கொடுக்க வேண்டும் வேதம் சொல்லுகிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எப்படியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறோம், எதையெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறோம், ஏன் பேசிக் கொண்டிருக்கிறோம், எதற்காக பேசிக் கொண்டிருக்கிறோம், நாம் பேசுவதனால் யாருக்கு லாபம், நாம் பேசுவதனால் யாருக்கு சந்தோஷம், அல்லது நாம் பேசுவதனால் எத்தனை பேரை சாகடித்துக் கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, உயிரை சாகடிப்பதில்லை, நிறைய பேர் அடுத்தவுடைய உணர்வுகளை சாகடிக்கிறோம். உயிர் எப்படி ஒரு கொலையாக மாறுகிறதோ அதுபோல ஒருவருடைய உணர்வுகளை, ஃபீலிங்ஸ், ஒருவருடைய உணர்வுகளை நாம் சாகடிக்கிறோம் என்றால் இதுவும் ஒரு கொலைக்கு சமம்.